அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது வசிய இடுமருந்தை எப்படி முறிக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒரு மூணு பொருள் தேவை. என்ன பொருள்னா வசம்பு, ருத்ராட்சம், அப்புறம் சந்தனம். இந்த மூணு ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கணும். ஒரிஜினலாக வாங்கி நம்ம கையாலேயே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த இதை வாங்கி வீட்டில் நம்ம மிக்சிலேயோ இல்லைன்னா உரலில் போட்டு இடிச்சிங்கன்னா நல்லது. உரலில் போட்டு நல்லா இடிச்சிட்டு அப்புறம் நன்னாரி சர்பத்து, அதுவும் ஒரிஜினலாக வாங்கிக்கணும். சர்க்கரை கலக்காமல் நன்னாரி சர்பத்துன்னிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அந்த சர்பத்தையும் வாங்கிக்கணும். இந்த வசம்பு அப்புறம் ருத்ராட்சம், இது சந்தனம், இதெல்லாம் பவுட்ரு ஃபார்மில் பொடிச்சு வச்சுக்கணும். நல்லா பொடிச்சு வச்சுட்டு சம எடைக்கு பொ பொடிச்சு வச்சுட்டு என்ன பண்ணணுன்னா, நசி மசி மசி நசிங்கிற மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் ஒரு பதினோரு நாள் உருவேற்றணும். பதினோ பதினோரு நாள் உருவேற்றிட்டு இந்த பவுடரை எடுத்து பட்டாணி அளவுக்கு உருண்டையாக பிடிக்கணும். அந்த சர்பத்து சேர்த்து, நன்னாரி சர்பத்து இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி ஒரு பட்டாணி அளவுக்கு உருண்டையாக பிடிக்கணும். அப்புறம் அதை நிழலில் காய வைக்கணும். ஒரு மூணு நாள் நாலு நாள் காய வச்சிங்கன்னா நல்லா காய்ஞ்சிரும். அப்புறம் ஒரு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுட்டு தேவையான போது நீங்கள் எடுத்து, இப்போ யாருக்காவது இடுமருந்தை முறிக்கணுன்ட்டு யாராவது உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா அந்த மாதிரி டைமில் இதை எடுத்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு நசி மசி மசி நசிங்கிற மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு திரும்பவும் சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிடுங்க. அவங்க என்ன பண்ணணுன்னா, அவங்க ஏதாவது சாப்பிட்ற சாப்பாட்டில் போட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா நேரடியாகவே பாலில் போட்டு அவங்களுக்கு பாலில் ஒரு ரெண்டு குளிகை, ஒரு இன்றைக்கி ஒரு ரெண்டு குளிகை, அடுத்த வாரம் ஒரு ரெண்டு ரெண்டு குளிகை, அந்த மாதிரி இந்த வாரம் ஒரு ரெண்டு குளிகை அந்த பாலில் போட்டு நல்லா சூடான பாலில் போட்டு நல்லா அந்த பொ அந்த குளிகையை வந்து பொடிச்சு போட்டு கொடுத்தோன்னா அவங்களுக்கு இருக்க வசிய இடுமருந்து போட்ட அந்த பிரச்சனை ச சரியாயிடும். சரியா? அவங்களுக்கு தான் அந்த வயிறு வந்து உப்பிசமாக இருக்கும். வசிய இடுமருந்து போட்டிருந்தாங்கனாலே அந்த இடுமருந்து இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த நபருக்கு பார்த்திங்கன்னா வயிறு வந்து கொஞ்சம் உப்பிசமாக இருக்கும், சாப்பிட்றது நல்லா ஜீரணிக்காது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். சரி, சிலவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னுட்டு உங்ககிட்ட வந்தாங்கன்னா இந்த மாதிரியான முறைகளை கொடுத்து நீங்கள் சரி பண்ணுங்கள். சரிங்களா? இது எளிமையான முறை. இதனால் இது நல்ல பலனளிக்கும். இது கை கண்ட முறை. அதனால் நீங்கள் தைரியமாக இதை செய்யலாம். சரிங்களா? இது முக்கியமாக வந்து ஒரிஜினலாக இருக்கணும். வசம்பும் ருத்ராட்சமும் சந்தனமும் எல்லாமே பொடிச்சு பவுடர் ஆகணும். நல்லா நைஸாக பொடிக்கணும். ரொம்ப நைஸாக பொடிச்சு இது பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். இதனால் அந்த மந்திரத்தையும் கொஞ்சம் நல்லா உருவேற்றுறது ஒரு இந்த பவுடர்லாம் வந்து ஒரு செம்பு தட்டில் வச்சுக்கோங்க. செம்பு தட்டில் வச்சு உருவேற்றுனீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். நன்னார் சர்பத்துமே நல்லா சொல்லி வச்சு வாங்குங்க. யாராவது தெரிஞ்சால் குருநாதர்கிட்ட இருந்துச்சுன்னா வாங்குங்க. சரிங்களா? அது மாதிரி வாங்கி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வே உங்களுக்கு இந்த வசிய இடுமருந்தை முறிக்கிற குளிகை வேணும்னா என்கிட்டயே வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஒரு காணிக்கை கொடுத்து வாங்கணும். ஒரு ரெண்டாயிரரூபா ஆகும். நாலு குளிகை ரெண்டாயிரரூபா ஆகும். நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். மேலும் இது பற்றி அறிய நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.